ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்குள்ளார முதல் முறையாக என்னுடைய சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்துலேயே ஆளுன்னு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பாருங்கள், சம்பா கோதுமையை ஆட்டி பால் எடுத்து செய்கிற கோதுமை அல்வா. இது மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கரண்டியில் ஒட்டாமல் அப்படியே விழுகும். அந்த மாதிரி செய்யணுங்க. அது மாதிரி எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். குறைவான நெய்யில் நிமிஷமாக செஞ்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதுதான் சம்பா கோதுமை. நார்மல் கோதுமையை விட இது கொஞ்சம் நீட்டமாக இருக்கும். அது நான் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து நான் இப்போ ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிக்க போகிறேன். நல்லா கையில் பிசைஞ்சு விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீட்டமாக இருக்கிறது தான் சம்பா கோதுமை. இதில் செய்கிறது தாங்க கோதுமை அல்வா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா பசையாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை கழுவி ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சிக்கலாம். பாருங்கள், அதை ஊற வச்சதை எடுத்து நான் வந்து மிக்சியில் போட்டு ரெண்டு தடவை ஆட்டி பால் எடுத்திருக்கேன். அந்த வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சி எடுக்கிறதுக்கு. பாருங்கள், நாங்கள் வீட்டில் கிரைண்டர்லையெல்லாம் போட வேண்டியதே இல்லை. நான் வந்து மிக்சியிலேயே போட்டு நல்லா ரெண்டு தடவை மூணு தடவை ஆட்டி நல்லா கொஞ்சம் ஒவ்வொரு தடவை ஆட்டுறப்பவும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஊற்றி நீங்கள் நல்லா அரைச்சிக்கிங்க. நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சி அதை நல்லா பாருங்கள், இது மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். ஃபில்ட்ரு பண்ணி மறுபடியும் அதிலிருந்து எடுக்கிற திப்பியை மறுபடியும் போட்டு மறுபடியும் அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நீங்கள் ஒரு அது மாதிரி நான் ஒரு நாலு தடவை ஆட்டி எடுத்தேன். அஞ்சாவது தடவையும் ஆட்டி பால் எடுத்தேன். அது ரொம்ப தண்ணி மாதிரி தான் வந்தது. அந்த தண்ணியை வந்து நான் மிக்சியெல்லாம் மறுபடியும் கழுவுறதுக்கே அதே தண்ணியை யூஸ் பண்ணிக்கிட்டேன். முதல் தடவை ஆட்டுறப்ப நல்லா திக்காக வரும், ரெண்டாவது தடவை கொஞ்சம் மீடியமாக வரும், மூணாவது நாலாவது தடவையெல்லாம் கொஞ்சம் திக்னஸ் கம்மியாகி தண்ணி மாதிரி வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இதெல்லாம் அஞ்சாவது தடவை ஆட்டி எடுத்த பால். இது மாதிரி ஆட்டி நல்லா தண்ணி மாதிரி நல்லா கலந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் நல்லா ஊற்றிக்கலாம். இது மாதிரி மிக்சியெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவி எதுவும் நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. தண்ணி நல்லா தாராளமாகவே ஊற்றி நல்லா கழுவி ஒரு நாலு மணி நேரம் நல்லா மூடி வச்சுடுங்க. சம்பா கோதுமை ஒரு கிளாஸ் ஃபுல்லாக அளந்து எடுத்தேன்.
ஏன் அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக சுகர், மறுபடியும் அதே கிளாஸில் ஒரு அரை கிளாஸ்க்கு ஒரு சுகர், ஒன்றரை கிளாஸ் சுகர். கோதுமையை ஆட்டி வச்சது ஒரு நாலு மணி நேரம் கழித்து பார்க்குறேன். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா மேலே தெளிஞ்சு வந்திருக்கு. கீழே வந்து நல்லா திக்கான பால் கிடைக்கும். இது தண்ணியை மேலோட வடிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ பால் வந்திருக்குன்னு. நாங்கள் ஸ்வீட் செய்கிற அதே கடாயிலேயே நான் முந்திரி பருப்பை கொஞ்சமாக நெய் ஊற்றி வறுத்துக்கிறேன்.
இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். பால் பாருங்கள், ஒரு கால் டம்ளர் காய்ச்சின பால் தான், அதுவும் ஆற வச்ச பால். முந்திரி பருப்பு எங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளவு. லெமன் ஜூஸ் ஒரு கால் டீஸ்பூன், குங்குமப்பூ ஒரு பிஞ்சு எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். நெய் ஒரே ஒரு டம்ளர் தான். ஜாதிக்காய் ஒரு கால் பங்கு, ஒரு ஜாதிக்காயில் கால் பங்கு, ஒரு அஞ்சு அல்லது ஆறு ஏலக்காய், அவ்வளோதாங்க. எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதிலே நெய் நெய் ஊற்றி அதே கடாயில் இந்த முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், கலர் கொஞ்சம் லைட் ப்ரௌன் கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ இந்த முந்திரி பருப்பை மட்டும் மேலோட அப்படியே எடுத்துக்கலாம். நெய் அப்படியே கடாயிலேயே விட்டுடலாம். அது இந்த கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் அப்படியே இருக்குது. அதுலேயே இந்த சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை டம்ளர் சுகர். இதிலிருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன் ஏலக்காய் ஜாதிக்காய் பவுட்ரு பண்ணுறதுக்கு. இதுக்கு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். சுகர் நல்லா கரைஞ்சி அப்படி மேலே வந்து அழுக்கெல்லாம் ஃபார்ம் ஆகும். அந்த அழுக்கை மேலோட எடுத்துடலாம். இப்போ இந்த சுகர் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த பாலை ஊற்றிட்டாதாங்க அழுக்கு வெளியில் வரும். பாருங்கள், இந்த ஓரமெல்லாம் அப்படியே கருப்பு கலராக இதுதாங்க இந்த சுகரில் இருக்கிற அழுக்கை எப்படி எடுத்துடலாம். பால் ஊற்றினா டக்குன்னு வெளியில் வந்துடும். பாலில் இருக்கிற மேலோட தெளிந்த தண்ணியை அப்படியே வடிச்சிடலாம். ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நான் வச்சுருந்தேன். பாருங்கள், நல்லா கெட்டியாக திக்கான பால் கிடச்சிருக்கு. சுகர் சிரப் ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். பிசுக்கு பதம் இருக்கணும் எங்களுக்கு.
நீங்கள் விரலால் இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரெண்டு விரலுக்கும் மத்தியில் நல்லா ஒட்டுது பிசு பிசுன்னு. கம்பி பதத்துக்கும் முன்னாடி, கம்பி பதம் ஒரு கம்பி பதத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ் நல்லா பிசு பிசுன்னு ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து வச்சுருக்கிற பாலை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணியை ஊற்றி நல்லா கழுவி ஊற்றிக்கலாம். பாலெல்லாம் அடியில் திக்காக ஒட்டிகிட்ருக்கும், அதனால் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறணும், அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் நேரத்துலேயே பாருங்கள், இந்த கோதுமையெல்லாம் நல்லா வெந்து கெட்டியாக பார்க்குது. நீங்கள் கைவிடாமல் கொஞ்சம் கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இது மாதிரி நான்ஸ்டிக்கு அல்லது அடி கனமான கடாய் ஏதாவது வச்சு நீங்கள் செய்யுங்க. பாருங்கள், அது கெட்டி ஆகிறதுக்குள்ளார இதை பொடிச்சிக்கலாம். ஜாதிக்காயில் ஒரு கால் பங்கு ஜாதிக்காயும் ஒரு ஆறு ஏலக்காயும் வச்சுருக்கேன். ஏலக்காயோட நம்ம அளவு சுகர் எடுத்து வச்சதை போட்டுக்கலாம். ஜாதிக்காயும் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக ப பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கெட்டி ஆகிட்டு வருது. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் பண்ணிட்டேன். இந்த ஏலக்காயும் ஜாதிக்காயும் நல்லா பொடிச்சாச்சு. பாருங்கள், இப்போ எடுத்து வச்சுருக்கிற இந்த குங்குமப்பூவை இதோடு ஆட் பண்ணிக்கலாம். ஹல்வா கலர் எனக்கு இன்னும் கொஞ்சம் டார்க்காக வேணும், அதனால் நான் இப்போ கலரிங் பவுடர் ஆட் பண்ணிக்க போகிறேன். பெல் பிராண்டு தான் நான் யூஸ் பண்ணுறது. ஒரு பிஞ்சு தான் போட்டிருக்கேன். அதோட கொஞ்சம் இந்த சுடு தண்ணியை ஊற்றி அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து கலர் எங்களுக்கு ப கோதுமை அல்வா கலர் கிடச்சிடும். குங்குமப்பூவோட வாசனையும் ரொம்ப செம்ம வாசனையாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், இந்த நெய் எல்லாமே உள் வாங்கிக்கும். இப்போ இதில் நான் வந்து கொஞ்சம் சுடு தண்ணியும் ஊற்றிக்க போகிறேன். இப்போ ஒரு டம்ளர் கோதுமை ஆட்டி பால் எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சுடு தண்ணி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சீக்கிரமாக வந்து அந்த கோதுமை வந்து நல்லா வெந்துடும். பாயிலிங் வாட்டர் தாங்க. பக்கத்துலேயே கொஞ்சம் சுடு தண்ணி நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். நீங்கள் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. இந்த தண்ணி எல்லாமே உள்ளே இழுத்துக்கும். நல்லா அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு தான் இது மாதிரி நாங்கள் அப்பப்போ கொஞ்சம் சுடு தண்ணியும் ஊற்றிக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே இழுத்துக்குச்சு. இப்போ மறுபடியும் ஒரு அரை டம்ளர் ஊற்றலாம். இந்த கோதுமை வந்து நல்லா இந்த தண்ணி சுடு தண்ணி ஊற்றுறதுலேயே நல்லா வெந்து பச்சை வாசனை போய் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வருங்க எங்களுக்கு. அப்போ தான் நாக்கில் ஒட்டாமல் அப்படியே எங்களுக்கு அல்வா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சி கழுவி ஊற்றின தண்ணி எல்லாமே நான் அளந்து தான் மூன்றரை டம்ளர் கணக்கு வச்சு சொல்லியிருக்கேன். இந்த தண்ணி எல்லாமே நல்லா அந்த கோதுமை நல்லா வே வேகிறதுக்கு நல்லா உள்ளே இழுத்துக்கும். இப்போ பாருங்கள், ஊற்றின தண்ணி எல்லாமே உள்ளே இழுத்துக்குச்சு. இப்போ நான் வந்து நெய் ஊற்றிக்க போகிறேன். ஒரு டம்ளர் சம்பா கோதுமைக்கு ஒரு டம்ளர் நெய் அளந்து எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு டம்ளர் ஊற்றணும். நீங்கள் இது மாதிரி சுடு தண்ணி ஊற்றி ஊற்றி வேக வைக்கிறதுனால உங்களுக்கு ஒரு டம்ளரே கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு ஒன்றரை டம்ளர் அல்லது ரெண்டு டம்ளர் கூட தேவைப்படும்.
இப்போ நெய் ஊற்றுனது எல்லாமே உள் வாங்கிக்கும். இப்போ நாங்கள் வந்து பவுட்ரு பண்ணியிருக்கிற ஜாதிக்காய் ஏலக்காயை இதோட ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம்.
அந்த நெய் எல்லாமே உள் வாங்கிக்கிச்சு.
ஏலக்காய் பவுட்ரு பண்ணுறப்பவே ஜாதிக்காயும் நீங்கள் பவுட்ரு பண்ணி இந்த ஹல்வாவுக்கு போட்டால் தாங்க அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஏல ஜாதிக்காய் கண்டிப்பாக போடணும். அப்போ தான் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். இப்போ நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். பக்கத்துலேயே ஒரு பாத்திரத்தில் மூணுலேருந்து மூன்றரை டம்ளர் தண்ணி நீங்கள் வச்சு நல்லா கொதிக்க வச்சு ரெடியாக பக்கத்துலேயே லோ ஃப்ளேமில் வச்சுக்கிங்க.
ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கிறேன்.
சுடு தண்ணியும் நெய்யும் மாறி மாறி ஊற்றி நீங்கள் கலந்தா க கிளறுனாதாங்க அல்வா கிளறத்துக்கும் ஈஸியாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்ணாடி பதம் சீக்கிரமாக வந்துடும்.
இதோடவே கொஞ்சம் நெய்யும் இப்போ ஊற்றிக்கலாம். நெய்யும் நல்லா கலந்து அதோடு வெந்து வரும்.
ஸ்டவ்வை வந்து நாங்கள் அப்பப்போ லோ ஃப்ளேமில் வச்சு கிளறணும். வேணுங்கிறப்ப கொஞ்சம் ஹையும் பண்ணிக்கலாம். ஆனால் அடி பிடிக்காமல் இருக்கணும். இந்த மாதிரி ரெண்டும் மாறி மாறி ஊற்றி செஞ்சால் தாங்க சீக்கிரமாக செய்ய முடியும். கண்ணாடி பதமும் வரும்.
ஊற்றின தண்ணி நெய் எல்லாமே மெதுவாக உள் வாங்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி வாங்கி நல்லா அந்த தண்ணியிலையும் அந்த நெய்யிலையும் இந்த கோதுமை வந்து நல்லா வேகணும். அப்போ தான் எங்களுக்கு சாப்பிட்றப்ப நாக்கில் தொண்டையில் ஒட்டாமல் நாக்கில் ஒட்டாமல் அப்படியே வழுக்கிட்டு போயிடும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அல்வானால அப்படி தாங்க இருக்கணும். அதுவும் கோதுமை அல்வானா இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நான் நெய் ஊற்றிக்க போகிறேன். ஏற்கனவே ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ பேலன்ஸ் இருக்கிற தண்ணியும் அடுத்த ட்ரிப்பு ஊற்றிக்கலாம். இப்போ பேலன்ஸ் இருக்கிற ஒரு டம்ளர் நெ தண்ணியும் இப்போ இதில் ஊற்றிக்கிறேன். இந்த தண்ணியோடவே அந்த நெய்யும் எல்லாமே உள் வாங்கிக்கும் இந்த அல்வா. இந்த மாதிரி சுடு தண்ணி ஊற்றி ஊற்றி நீங்கள் கிளறினீங்கன்னா உங்களுக்கு கிளறத்துக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த கோதுமையோட பச்சை வாசனையும் சீக்கிரமாக வந்து நாங்கள் இந்த சுடு தண்ணியில் வேகிறப்போ போயிடும். கோதுமையோட பச்சை வாசனை சீக்கிரமாக போயிடும். இன்னும் தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. நம்ம பேலன்ஸ் இருக்கிற நெய் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், அவ்வளவு தண்ணி அவ்வளவு நெய் ஊற்றினாலும் எல்லாமே உள் வாங்கிக்குது. அந்த அளவுக்கு அந்த கோதுமை பசையாக இருக்கும். அந்த பசை இருந்தால் தாங்க கோதுமை அல்வாவுக்கே ஒரு டேஸ்ட்டு. அது இந்த சம்பா கோதுமையில் தான் அந்த பசைத்தன்மை வரும். நார்மல் கோதுமையிலெல்லாம் அந்த பசை வராது. நீங்கள் மிக்சியிலேயே ஆட்டி எடுத்துக்கலாம். நான் மிக்சியில் தான் இப்போ ஆட்டி எடுத்தேன். ஒரு டம்ளர் போட்டதுக்கு எனக்கு பாருங்கள் எவ்வளோ கோதுமை அல்வா வந்து கிடச்சிருக்குன்னு. எதில் கோதுமை அளக்குறீங்களோ அதுலேயே தான் சர்க்கரையும் நெய்யும் அளந்து எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. பாருங்கள், தண்ணி நெய் எல்லாமே உள் வாங்கிடுச்சு. இருக்கிற நெய்யில் பேலன்ஸ் இன்னும் கால் டம்ளர் இருக்குது, அதில் பாதி ஊற்றிக்கிறேன்.
பாருங்கள், நாங்கள் ஊற்றின நெய் எல்லாமே உள் வாங்கிடுச்சு. தண்ணி எல்லாமே கம்ப்ளீட்டாக உள் வாங்கிடுச்சு. இது ஃபைனல் ஸ்டேஜுக்கு நெருங்கிட்டுருக்கு. இப்போ இந்த அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நெய் வந்து மீதி ஆயிடுச்சு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. சூப்பரான சம்பா கோதுமை ட்ரெடிஷ்னல் மெத்தடில் செஞ்ச அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ யம்மியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கரண்டிலேயே ஒட்டாமல் தான் விழுகும். இதுதான் அல்வா ரெடி ஆனதுக்கு உண்டான ஒரு பக்குவம். இந்த ஃபைனல் ஸ்டேஜில் நான் இதை எடுத்து வச்ச இந்த லெமன் ஜூஸை கடைசியாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு கால் டீஸ்பூன் அளவு தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து எதுக்குன்னா இந்த அல்வா மேலே கிறிஸ்டலைஸ் ஆகாமல் இருக்கும் ஆறுனப்புறம் கூட சுகரு, அதுக்கு தான். அவ்வளோதாங்க, இந்த ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சி. ட்ரெடிஷ்னல் மெத்தட் கோதுமை அல்வா. இது மாதிரி நீங்கள்லாம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் போடுங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.